Hi friends, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பால்கனி கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னோடய பால்கனியில் இன்றைக்கி என்னென்ன மாதிரியான செடியெல்லாம் வச்சுருக்கேன்னு தான் வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெரேனியம் பிளான்ட்டு. இது சூப்பராக இருக்கும். இந்த பூவு நல்லா ரொம்ப நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். சீக்கிரம் வாடாது. இந்த வருஷம் தான் இது புதுசாக ட்ரை பண்ணேன், நல்லாவே இருக்குது. இது அப்படியே தொங்க விட்டுருக்கேன் பால்கனியில். பாருங்க, நான் ஒரு நாலு கலர் வச்சுருக்கேன். ஒயிட்டு, பிங்க்கு, ரெட்டு, அப்புறம் ஆரஞ்சு கலர்னு. எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு பெருசாக மெயின்டெனன்ஸ்லாம் இல்லை. நம்ம யூஸ்வலாக தண்ணி ஊற்றிட்டு ஏதாச்சும் ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டா போதும், அது அழகாக பூக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு. இது இப்படி பால்கனி மேலே அப்படியே தொங்க விட்ருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா செண்டிப்பூ மேரி கோல்டு தான். இது நான் வச்சு சீட்ஸு போட்டு அது மூலியமாக தான் வளர்ந்துச்சு. நல்லா சூப்பராக வருது. நல்லா அடர்த்தியாக நல்லா சூப்பராக இருக்குது இந்த பூ பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இது ரோஸ் பிளான்ட்டு. இது ஆரஞ்சு கலரு. இன்னும் மலரலை, மலர்ந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது பிங்க் கலரு. இதுலேயே நான் வந்து டெய்லியாகவும் வச்சேன். அந்த செடி என்ன என்ன பண்ணுச்சுன்னா ரோஸ் அப்படியே கீழே த வச்சுட்டு இது நல்லா ஃபுல்லாக படர்ந்துருச்சு. ஆனால் இந்த பூ வந்து அவ்வளோவா நான் நினச்சது மாதிரி வரல, ஒத்தடுக்காக இருக்குது. பாருங்க இப்படி தான் இருக்குது இந்த பூவு. இது வந்து வாழைக்கன்று வச்சுருக்கேன். அதுலேயே நான் செண்டிப்பூ வச்சுருக்கேன். பாருங்கள் இதுவும் அழகாக இருக்குது பூவு. இப்படி தான் இந்த சைடில் இருக்குது. இந்த பக்கமும் ஒரு டெலியாக தான் இருக்குது. இந்த கலர் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது முருங்கை செடி ஒன்று நல்லா துளுத்து வந்துருச்சு. போன வருஷம் ரெண்டு இது வச்சுருந்ததில் இன்னொன்று துளுக்கவே இல்லை, அதை கட் பண்ணி விட்ருக்கேன். பாருங்கள் இதுவும் செண்டிப்பூ செடி தான். இதுவும் நல்லா நெருக்க சூப்பராக இருக்குது. நல்லா ரெட் கலரு, டபுள் கலர் அப்படி சேர்ந்தது மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நல்லா மலர்ந்துருச்சு. பாதி பூ இன்னும் மலரலை. மலர்ந்துச்சுன்னா இந்த இப்போ காமிச்சது மாதிரி நல்லா நெருக்கம் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது இந்த செடி. எல்லாமே சீட்ஸ் போட்டு தான் வளர்த்தது தான் இந்த செடியெல்லாம். இது ரோஸ் தான். இன்னும் இந்த ரோஸ்லாம் மொட்டு விட்டுருக்கு, இன்னும் அவ்வளோவா இன்னும் பூக்களை. இது நான் வைக்கும்போது வீடியோ ஷார்ட்டில் போட்டிருப்பேன். அதுதான் இப்போ வளர்ந்துருக்குது இவ்வளோ பெருசு. பாருங்க இது பிங்க் கலரு, லைட்டு பிங்க்கு.
இது ஒரு பூ மட்டும் நல்லா பூத்துருக்குது, இன்னும் பூக்கலை பாதி. ரோஸ் எல்லாம் எம்எலுக்கு தான் பூக்கும், எல்லாம் மொட்டு நிறையா இருக்குது. தக்காளி செடியெல்லாம் சூப்பராக வளர்ந்து வந்திருக்குது பாருங்கள். எல்லாமே சீட்ஸு போட்டு வளர்த்தது தான். எல்லாத்துலேயுமே காயும் வச்சுருக்குது. எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை, அதனால தான் நான் வீடியோ எடுக்கலை. பாருங்கள், ஒன்று ரெண்டு காய் வச்சுருக்குது கீழே. இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கன்று. இது வந்து பட்ரோஸ் இப்போ தான் போட்டிருக்கேன், சீட்ஸு போட்டு வந்துகிட்டு இருக்குது. நர்ஸ் கொஞ்சம் வளரட்டி தான் மேலே கொத்து விடணும். பாருங்கள், கீழெல்லாம் தக்காளி நல்லா காய்ச்சிருக்குது. அன்றைக்கி எங்கே பார்த்தாலும் ஒரே மொட்டாக தான் இருக்குது, காயும் பிஞ்சுமா வந்துகிட்டு இருக்குது. இது நான் கருவேப்பிலை கட் பண்ணி விட்டதை ஷார்ட்டில் போட்டிருந்தேன். பாருங்கள், அது எப்படி துளுத்துருக்குதுன்னு சூப்பராக துளுத்து வந்துருச்சு. இப்போ இந்த வீடியோவிலேயே நான் காமிச்சிருக்கேன் எப்படி கட் பண்ணுறதுன்னு. நான் இது ஒத்தையாக தான் போயிட்டு இருந்துச்சு. நான் தூக்கி வைக்கும்போது ஒரு தலை கூட இல்லை இந்த கண்ணெல்லாம். அப்புறம் நான் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டேன். நான் நாலு கன்று வச்சுருந்தேன் ஏற்கனவே, நாலையுமே கட் பண்ணி விட்டேன். ஒன்று ஒன்றுலேயும் மூணு நாலு பிரான்ச்சுன்னு போயிருக்கு. இதிலலாம் ஒரு நாலு பிரான்ச்சு வந்திருக்குது புதுசாக. இதுலேயே நான் கீரை போட்டிருந்தேன், அதுவும் வந்திருக்குது. பாருங்கள், இதிலலாம் எத்தனை இது கிளை வந்திருக்குதுன்னு. இது நீட்டாக ஒரே கிளையாக போயிட்டு இருந்துச்சு ஹைட்டாக. இப்போ கட் பண்ணி விட்டோன்னே எத்தனை கிளை வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஏழு பிரான்ச்சுக்கிட்ட இருக்குது இப்போ புதுசாக. இப்போ தான் நம்மளுக்கு நல்லா அப்படியே அடர்த்தியாக வளரும். இதுலேயும் ஒரு மூணு பிரான்ச் இருக்குது. இந்த கீரையெல்லாம் பிடுங்கி விட்டுருவேன், இல்லாட்டினா அது வளராது. நான் வெட்டி விட்டது மரம் கீரை போட்டேன், அதை பறிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் இந்த கீரையெல்லாம் பிடுங்கிடணும். பாருங்கள், நான் இப்படி தான் கட் பண்ணி விட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குறது நான் கட் பண்ணும்போது எடுத்த வீடியோ. எல்லா கண்ணையுமே கட் பண்ணி விட்டுருந்தேன். ரொம்ப குட்டியாக இருக்க கண்ணை கட் பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு உள்ள கண்ணை தான் கட் பண்ணணும். ரொம்ப குட்டியாக இருந்து கட் பண்ணிங்கன்னா பட்டு போயிடும். பாருங்கள், எல்லாமே தலையே இல்லாமல் இருந்துச்சு. வெளியில் தூக்கி வச்சு ஒரு வாரம் கழித்து கட் பண்ணி விட்டேன். இப்போ சூப்பராக துளுத்து வந்துருச்சு. இந்த பக்கமும் நான் தக்காளி செடி தான் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா வல்லாரை. போன வருஷம் வச்சுருந்தேன், எல்லாமே குளிருக்கு பட்டு போயிடுச்சு. உள்ற தூக்கி வச்சுருந்தோம், பட்டு போயிடுச்சு, என்னன்னு தெரியல. அப்புறம் இப்போ சீட்ஸு போட்டு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு, சூப்பராக வந்துருச்சு. இது இந்த கொல்லைக்கீரை போட்டிருக்கேன். இதுலேயும் வல்லாரை சீட்ஸு போட்டிருக்கேன். இடையில முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வல்லாரை சீட்ஸை ஒரு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே நம்ம விதையை தெளிச்சு விட்டோம்னா ஈஸியாக முளைச்சி வந்துடும். இது புதினா செடி. நான் புதினாவெல்லாம் உள்ற தூக்கி வைக்கல, வெளியிலேயே வச்சுருந்தேன். அது குளிர் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக அழகாக துளுத்து வந்துருச்சு. இதை இப்போ கட் பண்ணி விட்ருக்கேன். எனக்கு தேவையான அளவுக்கு புதினா கிடச்சிக்கிட்டே இருக்கும். எப்பயுமே நான் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்குவேன். இதுலேயும் வல்லாரை செடி தான் இருக்குது. இங்கே ஒரு மிளகாய் செடி இருக்குது.
இந்த முருங்கை துளுக்களை அதனால் கட் பண்ணி விட்ருக்கேன், துளுக்குதான்னு பார்க்கறதுக்காண்டி. ரெண்டு முருங்கை போன தடவை இருந்துச்சு, அதில் ஒன்று என்னன்னு தெரியல, துளுக்க மாட்டேன்ட்டு இயர்லியாக தூக்கி வச்சுட்டேன். இந்த குளிர் அட்டாக் ஆனதுனால அது பட்டு போகுதா என்னன்னு தெரியல. ஒன்று சூப்பராக துளுத்து வந்துருச்சு. இதுவும் டேலியாக தான் வச்சுருக்கேன். இதுலேயே இந்த பூச்செடியோட பேர் மறந்து போயிடுச்சு, என்ன பூன்னு தெரியல. இது சோத்துக்கத்தாழை வச்சுருக்கேன். சோத்துக்கத்தாழை மட்டும் எனக்கு வரவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. இதில் நிறைய கன்று எக்ஸ்ட்ரா இருக்குது, யாருக்காச்சும் பிடுங்கி கொடுக்குறதாண்டி வச்சுருக்கேன். மூணு பேருக்கு கொடுத்துட்டேன், நான் பேலன்ஸ் இருக்குது, யாராச்சும் கேட்டால் கொடுக்கலான்னு வச்சுருக்கேன். தக்காளி செடி எல்லாமே இருக்குது. நான் இதில் கத்திரி செடி தான் வச்சேன். நிறைய தக்காளி செடி நிறையா முளைச்சிருக்குது பாருங்கள். கத்திரியெல்லாம் சூப்பராக வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஜினியாஸும் இதுலேயே வச்சுருக்கேன் போன வருஷம் மாதிரி. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு க கத்திரி எல்லாமே நம்ம சீட்ஸு போட்டு அது மூலியமாக வந்தது தான் எல்லா கத்திரியுமே. இதுலேயே மிளகாய் செடி, மிளகாய் செடியெல்லாம் கட் பண்ணி விட்டால் நல்லா ஒரு மூணு நாலு பிரான்ச்சுன்னு வருது. வெண்டைக்காய் செடி ஒரு மூணு இது நிற்கிது. இப்போ தான் பூத்துக்கிட்டு இருக்குது, காய் வைக்கிது கொஞ்சம் ஒன்று. எல்லாத்துலேயுமே காய் வச்சுருக்குது, பூவும் இருக்குது வெண்டைக்காய் செடி. அதுலேயே நான் வந்து மிளகாய் செடியும் வச்சுருக்கேன். இடம் இல்லைங்கிறதுனால ஒன்று ஒன்றுலேயே அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கன்று வச்சுருப்பேன். மிளகாய் செடி, கத்திரி செடி, வெண்டைக்காய் செடி மூணுமே இருக்குதுங்கண்ணே. இந்த பக்கம் நிறையா தக்காளி வச்சுருக்கேன். சூப்பராக எல்லா தக்காளியுமே போட்டிருக்கு. செரி டொமேட்டோவும் இருக்குது, இந்த பெரிய சைஸ் டொமேட்டோவும் வச்சுருக்கேன். செரி டொமேட்டோ தான் நிறையாவே காய்ச்சிருக்குது. இன்னும் ஒரு மாதம் கழித்து டொமேட்டோ நிறையாவே பறிக்கலாம், அவ்வளோவுக்கு இருக்குது. சூப்பராக ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் தக்காளி செடியை பார்க்குறதுக்கு. இது அம்மா பச்சரிசின்னு சொல்லுவாங்க, அந்த செடி தான் வச்சுருக்கேன். இதை ஒடிச்சோம்னா பால் வரும். இதில் மேக்ஸிமம் நான் சீட்ஸு போட்டு தான் எல்லாமே வளர்த்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா வாழைக்கன்று இப்போ தான் வந்துகிட்ருக்கு கொஞ்சம் கொஞ்சம். இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி செடி வாங்கி வச்சேன். போன வருஷம் வச்சுருந்தது பட்டு போயிடுச்சு குளிரில். நிறையா கன்று பட்டு போயிடுச்சு போன வருஷம் வச்சுருந்தது. இந்த வருஷம் பெரும்பாலும் புது கன்று தான் வாங்கி வச்சுருக்கேன் எல்லா செடியுமே. பாருங்கள், எல்லாத்தையுமே நான் பிரித்து ஊனி வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா முளைச்சி வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.